வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. 2025 மே 29 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி இதற்கு மேல் தீவிரமடையாமல் இன்றே மேற்கு வங்க கரையை கடக்க இருக்கிறது. வடக்கு ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையை கடந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அண்டை நாடாகிய வங்கதேசத்திற்கும் மேற்கு வங்கம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அண்டை நாடாம் பூட்டான் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தான் அதீத மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அப்படியே சீனா வரைக்கும் பிரம்மபுத்திரா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா போன்ற பகுதிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இந்த நிகழ்வோட கடத்தல் அமையும். இந்த நிகழ்வு புயல் வரை தீவிரமடையலாம் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரையுமா தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வேகமாக வடக்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கு. இந்த வேகமாக நடந்து ஒரு நாள் முன்கூட்டியே கரை கடக்கிறது எனலாம். இதனால எதிர்பார்க்கப்பட்ட இந்த வயநாடு, குடகு போன்ற பகுதிகளில் ஏற்படக்கூடிய ஒரு அதீத மழைப்பொழிவு என்பது, ஒரு பெரிய அளவிலே ஒரு 50 சென்டிமீட்டர் என்ற அளவிலே எதிர்பார்த்திருந்தோம். ஒரு 35-40 சென்டிமீட்டருக்குள்ளேயே, 25லிருந்து 35 சென்டிமீட்டருக்குள்ளேயே வரக்கூடிய 2 நாள் மழைப்பொழிவு நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால கேரளா, கர்நாடகாவிலே தற்பொழுது காற்று குவிதல் நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாடு, கர்நாடகாவின் உள்பகுதி வழியாக, புதுச்சேரி, காரைக்கால் வழியாக, ஆந்திர பிரதேசம் வழியாக வங்கக்கடலுக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது இந்த காற்று. இதனால மேற்கு தொடர்ச்சி மலையில நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று, அதாவது கேரளா கர்நாடகாவில் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மோதக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று நீலகிரி மற்றும் வால்பாறையில கன மிக மழைப்பொழிவு, அதிகன மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு காலைக்கு பிறகு மதியத்திலிருந்து மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலையில தீவிரமடையும். இது 2 நாட்களுக்கு 29 மற்றும் 30ஆம் தேதி 2 நாட்களுக்கும் தொடர்ச்சியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும்.
காற்று குவிதல் தெற்கு கர்நாடகா கேரளாவிலே அமையும். தமிழ்நாட்டின் ஊடாக பெரும்பாலும் பயணிக்கும் காற்று தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன இடிமழை பொழிவை தென்மேற்கு பருவமழையோட சாரல் மழைப்பொழிவாக மேற்கு மாவட்டங்கள்லையும் கிழக்கு மாவட்டங்கள்ல மாலை இரவு இடிமழை பொழிவாக இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு நேரங்கள்ல கொடுக்க இருக்கிறது. இது தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் மற்றும் புதுச்சேரி காரைக்காலுக்கும் வந்து மாலை இரவு நேரங்களில ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல பரவலான மழைப்பொழிவையும் டெல்டா தென் மாவட்டங்கள்ல ஒதுக்குதலுடன் மழைப்பொழிவு இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு உறுதி. சில மாவட்டங்களில ஒரு 10% இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும், சில மாவட்டங்களில ஒரு 20, 25, சில மாவட்டங்களில் 30, இப்படி போகும் பொழுது 50% மாவட்டங்கள் மழைப்பொழிவு மாவட்டங்களும் உண்டு. வட உள் மாவட்ட பகுதிகள் பெரும்பாலான பரப்பில மழைப்பொழிவு இருக்கும். வட உள் மாவட்ட பகுதிகளில் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி சென்னை திருவள்ளூர் வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. நாளையும் எதிர்பார்க்கப்படுகிறது. 29, 30 ரெண்டு நாளும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கு மழை எதிர்பார்க்கப்படுகிற நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை உறுதியாக மழை உண்டு. தெற்கு டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. சில மாவட்டங்கள்ல ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், சில மாவட்டங்கள்ல 50% சில இடங்களில பரவலாகவும் மழை இருக்கும். பெரும்பாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் பரவலான மழை இருக்கும், வடகடலோரம் வரைக்கும் மழை இருக்கும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு வங்கக்கடலோரம் வரை இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் 24 மணி நேர மழைப்பொழிவாக ஏற்ற இறக்கத்துடன் சாரலும் தூறலும் லேசாகவும் மிதமாகவும் சில நேரங்களில் வலுத்த மழையும் ஒரு காற்றோட மழைப்பொழிவு தென்மேற்கு பருவ காற்றோட மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலும் மதியம் மாலையில நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இரவு நள்ளிரவும் தொடரும் தீவிரம் என்று தீவிரமாக இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும் எல்லா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும். இது நாளை கன்னியாகுமரி மற்றும் தென் மாவட்டங்கள்ல வலுப்பெறும். நீலகிரி அதாவது இன்றைக்கு தெற்கு கர்நாடகா தமிழ்நாட்டு இரண்டு மாநிலங்கள் வழியாகவும் தெற்கு கர்நாடகா கேரளா, அதாவது கர்நாடகா கேரளா வழியா நுழையக்கூடிய காற்று நாளை தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளா வழியா நுழையும். நாளைய மாலைக்கு பிறகு தமிழ்நாட்டின் ஊடாக வழித்தடத்தை அமைத்துக் கொண்டு மத்திய கேரளா தெற்கு கேரளா வழியாக தான் அமையும். 31ஆம் தேதி அதிகாலை அது தெற்கு கேரளா கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டங்கள் வழியாக மட்டும் நுழையும். இப்போ 31ஆம் தேதி அதிகாலை காலை மழை கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இருக்கும். ஆக படிப்படியாக தெற்கு நோக்கி காற்று குவிதல் என்பது அமையும். அதாவது படிப்படியாக காற்று குவிதல் தென் மாவட்டங்கள் நோக்கி அமைந்து இறுதியில தென் மாவட்டங்களில் இருந்து மழை விடைபெறும்.
ஆக இன்றைக்கும் நாளைக்கும் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். 31ஆம் தேதியும் ஒரு சில இடங்கள்ல மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கும். 1ஆம் தேதி 2ஆம் தேதியும் ஜூன் 1, 2 தேதிகள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு மாலை இரவிலே இருக்கும். ஆனால் பரப்பில் குறைந்திருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும், மிகவும் தீவிரம் குறைந்திருக்கும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி தமிழ்நாட்டில் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு. 3, 4, 5, 6, 7 தேதிகளில் மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடிமழை பொழிவு இருக்கும். மீண்டும் முதல் வாரத்தின் பிற்பகுதி இறுதி நாளாம் 7ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதி 9, 10 தேதிகளில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தக்கூடிய காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். அது பெரிய அளவிலே இப்பொழுது கடந்த சில நாட்களாக பொழிந்தது போல பெரிய அளவிலே உடனடியாக பிக்கப் இருக்காது. இருந்தாலும் தொடக்கம் சீராக ஸ்லைட்டாக அப்படி இன்க்ரீஸ் ஆகும் பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டிலே இருக்கும். ஆக மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜூன் முதல் வாரத்தில் இருக்கும். முதல் வாரத்தின் பிற்பகுதிக்கு பிறகு இரண்டாவது வாரத்திலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். அதே நேரத்தில் கேரளா, கர்நாடகாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல மழைப்பொழிவு. முதல் வாரத்தின் இறுதி நாள் 7ஆம் தேதிக்கு பிறகு இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை படிப்படியாக அதிகரிக்கும். மூன்றாவது நான்காவது வாரத்தில் வலுத்த பலத்த மழைப்பொழிவெல்லாம் கேரளா, கர்நாடகாவிற்கு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி நிலை கொண்டிருக்கூடிய இந்த மண்டலம் கடப்பதன் காரணமாக ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா கடலோரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் உள்ளே போகாது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் மழைப்பொழிவு இப்பொழுது இந்த சிஸ்டம் கொடுக்காது. அடுத்த சிஸ்டம் உருவாகி தான் உள்ளே போகும். இப்பொழுது நேரடியாக வடக்கு நோக்கி கடக்க இருக்கிறது மேற்கு வங்க மாநிலம் ஊடாக. மேற்கு வங்க மாநிலம் என்பது அப்படி பூட்டான் எல்லை வரைக்கும் இருக்கு. அந்த அதாவது இமயமலை வரைக்கும் இருக்கு. அந்த மேற்கு வங்க மாநிலத்தின் வழியாகத்தான் வடக்கு நோக்கி போய் வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்திலும் காற்று குவிதலை ஏற்படுத்தி அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா உள்ளிட்ட பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.